ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது.
வெரி குட், நல்லா உட்காரு. வெரி குட், சூப்பராக சொன்ன. நீ சொல்லுமா.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
வெரி குட், நீ சொல்லுமா.
முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது.
வெரி குட், நீ சொல்லுமா.
பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது.
வெரி குட், சூப்பர். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. சூப்பர், எல்லாருமே அழகா சொன்னாங்களா? அழகா சொன்னாங்களா? இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒன்று ரெண்டு ஐம்பது வரை சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு,
நீ வந்து ஒற்றைப்படை எடுக்குடா. ஆமாம் ஆமாம், எங்கிட்ட எடுக்க ரெட்டைப்படை. நீ வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் எடுக்கணும்.
நானும்
ம், கரெக்ட் கரெக்ட் தான். வச்சாச்சா? வச்சாச்சா? எல்லாரும் கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சூப்பர். ஆ,
நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பன்னெண்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நா முப்பத்தி நாலு,
முப்பத்தாறு,
முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது.
Very good,
மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தேழு, இருபத்தொம்போது, முப்பத்தொன்று, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு, முப்பத்தொம்போது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தேழு, நாற்பத்தொம்போது,
very good. Clap பண்ணுங்க எல்லாரும், கிளாப் பண்ணுங்க.
நாற்பது, ஐம்பது, டீச்சர் டீச்சர் ஐம்பது.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
டீச்சர் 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 நான் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஐம்பது வருமா?
நல்லா உட்காரு. இது என்னது சொல்லு?
டீச்சர் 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 நான் ஒன்று ரெண்டு ஐம்பது ஐம்பது.
பத்து இருபது. Very good. அஞ்சு, ஆ பத்து. அடுத்தது என்ன வரும்? பதினஞ்சு. ஆ அடுத்தது என்ன வரும்? இருபது. அடுத்தது இருபத்தஞ்சி. ஆ அப்புறம் முப்பது எங்கே இருக்குது? முப்பது எங்கே இருக்குது பாரு. முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு. ஆ நாற்பது. நாற்பது எங்கே இருக்குது?
டீச்சர்
நாற்பத்தஞ்சு,
டீச்சர் டீச்சர் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
நாற்பத்தஞ்சு. அடுத்தது என்னது? ஐம்பது எங்கே? ஆ வெரி குட். இப்போ சொல்லு, வரிசையை சொல்லு. ஆ ஆ ம் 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 வெரி குட்.
இருபது
கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஆறு, ஆ ஆ ஆ ஆ
ஆறாறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு,
ஆ நாற்பத்தி ரெண்டு எங்கே? ம்
ஏழாறு நாற்பத்தெட்டு,
ம் ம்
ஒன்பத்தாறு, ஐம்பத்தி நாலு,
ஐம்பத்தி நாலு கிடையாது, அவ்வளோதான். நாற்பத்தெட்டு வரையும் தான். இப்போ சொல்லு, வரிசையை சொல்லு.
மூணாறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாலு ஐயாறு முப்பது, ஆறாறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, எட்டாறு நாற்பத்தெட்டு.
வெரி ஆ ஈனாங்.
எட்டு.
ஆ மூவினாங். அந்த சைடு இருக்கு பாரு, அங்கே பின்னாடி பாரு. ம் இருபது. அடுத்தது இருபத்தி நாலு. அங்கே இருக்கு பாரு.
இருபது ஐநாலு இருபது
ஆறு நான்கு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தி
ஆ, அடுத்தது ஏ ஆ ஏ ஏ இருபத்தெட்டுக்கு அப்புறம் என்னது?
முப்பத்தி ரெண்டு.
ஆ ஆ
முப்பத்தி ஆறு.
ஆ முப்பத்தாறு. அதுக்கப்புறம்?